வணக்கம். இன்னைக்கு நீங்க அனுப்புன சில ஆர்டிகல்ஸ் பத்தி தான் நாம ரொம்ப ஆழமா பேச போறோம். இதுல ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, நாம பேசுற மொழி சும்மா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு தகவலை கொண்டு போற ஒரு கருவி மட்டும்தானா, இல்ல நாம வாழ்ற இந்த உலகத்தையோ இந்த யதார்த்தத்தையும் அதுதான் உருவாக்குதா? இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஆய்வு கட்டுரைகள் ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான இந்திய அத்வைத தத்துவத்தையும் லேட்டஸ்டா வந்திருக்கிற நியூரோ சயின்ஸையும் ஒன்னா இணைக்குது. ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இது. மொழி எப்படி நான் அப்படிங்கிற ஒரு உணர்வையே உருவாக்குது, அப்புறம் அதே மொழியை வச்சு எப்படி அந்த உணர்வை தாண்டி போறதுன்னு பார்க்க போறோம். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு உலகத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய பாலம் இருக்கு. ஒரு பக்கம் பழங்காலத்துல சப்த பிரம்மம்னு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. அதாவது இந்த முழு பிரபஞ்சமே ஒரு விதமான ஒலி அதிர்விலிருந்து தான் உருவாச்சுன்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் இன்னைக்கு இருக்கிற நரம்பியல் விஞ்ஞானிகள் நம்ம மூளைக்குள்ள டிஃபால்ட் மூட் நெட்வொர்க்னு ஒன்னு இருக்குன்னு சொல்றாங்க. நாம எந்த வேலையும் செய்யாம சும்மா இருக்கும்போது இந்த நெட்வொர்க் நமக்குள்ள ஓயாம பேசிட்டே இருந்து நான் அப்படிங்கிற ஒரு கதையை உருவாக்கிட்டு இருக்கு. ஒன்னு பிரபஞ்சத்தை உருவாக்குன ஒலி பத்தி பேசுது, இன்னொன்னு நம்மள உருவாக்குற உள்மன ஒலி பத்தி பேசுது. இந்த ரெண்டுக்கும் என்ன தொடர்பு? மொழி எப்படி நமக்கு ஒரு சிறைய கட்டி அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான சாவியையும் அதுவே தருதுங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்மளோட நோக்கம்.
சரி, அப்போ அடிப்படையிலேந்து ஆரம்பிக்கலாம். ஒரு குழந்தை பிறந்து உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கும்போது அதுக்கு எதுவுமே பிரிச்சு பார்க்க தெரியாது, எல்லாம் ஒன்னாதான் தெரியும். ஆனா எப்போ அது இது அம்மா, இது பொம்மை, இது நான்னு ஒவ்வொரு பொருளுக்கும் பேர வைக்க ஆரம்பிக்குதோ அப்போதான் நான் வேற மத்ததெல்லாம் வேறங்கிற பிரிவினை ஆரம்பிக்குது. இந்த ஆய்வுக் கட்டுரைகள் சொல்ற சப்த பிரம்மம் கான்செப்ட் இதுதானா? அதாவது ஒளிதான் முதல்ல ஒரு பொருளை வரையறுத்து மத்தவற்றையிருந்து அதை பிரிக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த தத்துவத்தின்படி பிரபஞ்சமே ஒரு மௌனமான உணர்வு கடலா இருந்துச்சு. அதுல முதன் முதல்ல ஏற்பட்ட அதிர்வு தான் சப்தம், அதாவது ஒலி. அந்த ஒலி தான் அப்புறம் பொருளாகவும் நாம பார்க்கிற இந்த உலகமாகவும் மாறுச்சு. இத நவீன அறிவியலோட இணைச்சு பார்க்கும்போது தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நம்ம மூளையில இருக்கிற அந்த டிஃபால்ட் மோட் நெட்வொர்க், சுருக்கமா டிஎம்என்னு சொல்லுவாங்க, அது நம்ம மூளையோட ஸ்கிரீன் சேவர் மோடு மாதிரி. நீங்க ஒரு வேலையில தீவிரமா இல்லாதப்போ அது ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடும். அப்ப என்ன நடக்கும்? நேத்து ஏன் அப்படி பேசினேன், நாளைக்கு மீட்டிங்ல என்ன பேசணும், எல்லாரும் என்ன பத்தி என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு உள்மன ரேடியோ ஸ்டேஷன் இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடிட்டு இருக்கும்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கொஞ்சம் மலைப்பா இருக்கு. அப்போ என் தலைக்குள்ள ஓடிட்டே இருக்கிற இந்த குரல், நான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த உணர்வு, அது உண்மையில நான் இல்லையா?
அது வெறும் மொழி மூலமா மூளை தன்னைத்தானே சொல்லிக்கிற ஒரு கதை மட்டும்தானா? இது ஏத்துக்கவே கஷ்டமா இருக்கு. எனக்குன்னு நினைவுகள் இருக்கு, ஒரு குணம் இருக்கு, இதெல்லாம் வெறும் மொழின்னு எப்படி சொல்ல முடியும்?
உங்க கேள்வி ரொம்ப நியாயமானது. யாரும் உங்க நினைவுகளோ குணங்களோ பொய்ன்னு சொல்லல. ஆனா அந்த நினைவுகளையும் குணங்களையும் ஒன்னா கோர்த்து இதுதான் நான், நான் இப்படித்தான்னு ஒரு நிலையான மாறாத ஒரு அடையாளத்தை உருவாக்குறது எது? அது அந்த உள்மன உரையாடல் தான். அது மொழி இல்லாம நடக்காது. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு உணர்ச்சி வருது, கோபம்னு வச்சுக்கலாம். அந்த உணர்ச்சி சில நொடிகள்ல மறைஞ்சிரும். ஆனா உங்க உள்மன குரல், அவன் என்னை இப்படி சொல்லிட்டான், இது அநியாயம், நான் இதை மறக்கவே மாட்டேன்னு ஒரு கதையை உருவாக்க ஆரம்பிக்கும். அந்த மொழிதான் ஒரு நொடி உணர்ச்சிய பல நாள் பகையா மாத்துது. சுருக்கமா சொன்னா, உங்க சுய உணர்வுங்கிறது ஒரு நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா மொழி அதை போட்டோ எடுத்து இதுதான் நீ ஒரு ஃப்ரேம்குள்ள மாட்டி வைக்குது. அந்த ஃப்ரேம் தான் மொழியியல் கட்டமைப்பு.
அதுல ஓடுற ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. அந்த ஓஎஸ் தான் நமக்கான உலகத்தையும் நமக்குள்ள நான்கிற ஒரு யூசரையும் உருவாக்குது. அப்போ நம்ம பேசுற வார்த்தைகள் நம்ம மூளைய மாத்துதுங்கிறது உண்மையா?
நூற்றுக்கு நூறு உண்மை. அதுக்கு பேர் தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி. நம் மூளை ஒண்ணு கல்லுல செஞ்ச சிலை கிடையாது, அது களிமண் மாதிரி. நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ, என்ன வார்த்தைகளை பயன்படுத்துறீங்களோ, அதுக்கேத்த மாதிரி மூளையில இருக்கிற நரம்பு இணைப்புகள் தன்னைத்தானே மாத்தி அமைச்சுப்போம். இது ஒரு மென்டல் ஜிம் மாதிரி யோசிச்சு பாருங்களேன். நீங்க தொடர்ந்து கவலை, பயம், கோபம்னு எதிர்மறையான வார்த்தைகளை மனசுக்குள்ள பேசிக்கிட்டே இருந்தா மூளையில இருக்கிற அமிக்டாலாங்கிற பயத்துக்கான தசையை நீங்க வலுப்படுத்திட்டே இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுக்கு பயம் வரும்.
அப்போ இதுக்கு மாற்று இருக்கா? நல்ல வார்த்தைகளை பேசினா மூளை மாறுமா?
நிச்சயமா. நீங்க தத்துவம், பிரபஞ்சம், உணர்வு நிலைன்னா ஆழமான விஷயங்களை பத்தி சிந்திக்கும் போது, அது சம்பந்தமான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது, உங்க மூளையோட முன்னெற்றி புறணி, அதாவது ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், அதுதான் நம்மளோட பகுத்தறிவு, திட்டமிடுதல் எல்லாத்துக்கும் காரணமான சிஓஓ மூளை, அது வலுப்பெறும். அதனால நீங்க பயன்படுத்துற வார்த்தைகள் உங்க உலகத்தை சும்மா விவரிக்கிறது மட்டும் இல்ல, அந்த உலகத்தை உணர்ற உங்க மூளையே செதுக்குது. உங்க வார்த்தைகள் மூலயமா உங்க மூளையோட சோர்ஸ் கூட நீங்க மாத்தி எழுத முடியும்.
சரி, இதுவரைக்கும் நீங்க சொன்னது எனக்கு புரியுது. மொழிதான் நான் அங்கிற ஒரு கதாபாத்திரத்தையும் அது வாழ்ற உலகத்தையும் உருவாக்குது. ஆனா இது ஒரு சிறை மாதிரி தெரியுதே. அப்போ எந்த விஷயம் இந்த சிறையோட சுவரை கட்டுச்சோ அதே விஷயம் எப்படி அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான சாவியாவும் இருக்க முடியும்? இது ஒரு பெரிய முரண்பாடா இல்லையா?
அருமையான கேள்வி. இதுதான் இந்த ஆய்வு கட்டுரைகளோட மையப்புள்ளி. இந்த முரண்பாட்டை விளக்கத்தான் தத்துவத்துல அறிவை அடைய மூணு வழிகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு பிரத்யக்ஷம், அதாவது கண்ணால நேரடியா பார்க்கறது. ரெண்டாவது அனுமானம், அதாவது புகைய பார்த்து நெருப்பு இருக்குன்னு ஊகிக்கிறது. மூணாவது சப்தம், அதாவது மொழி அல்லது வார்த்தைகள்.
இப்ப பாருங்க, உங்க கண்ணால நீங்க உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆனா உங்க கண்ணையும் உங்களால பார்க்க முடியுமா? முடியாது. அதுக்கு ஒரு கண்ணாடி வேணும். அதுபோல நான் யார்ங்கிற கேள்விக்கு, அறியும் உணர்வு எதுங்கிற கேள்விக்கு உங்களோட ஐம்புலன்களாலேயோ தர்க்க ரீதியான அனுமானத்தாலேயோ விடை கண்டுபிடிக்க முடியாது.
ஏன்னா பாக்குற கருவியால தன்னையே பார்க்க முடியாது, தர்க்கம் பண்ற மனசால அந்த மனசுக்கு ஆதாரமா இருக்கிற உணர்வை அளக்க முடியாது. சரிதானே?
எக்ஸாக்ட்லி. இங்கதான் சப்த பிரமாணம், அதாவது வார்த்தை மூலமா வர்ற அறிவு, ஒரு முக்கியமான கண்ணாடியா வேலை செய்யுது. மொழியால மட்டும்தான் கண்ணுக்கு தெரியாத ஒரு கருத்தியல, ஒரு அப்ஸ்ட்ராக்ட் கான்செப்டை விளக்க முடியும். உதாரணத்துக்கு, நீ அதுவாக இருக்கிறாய், தத் துவம் அசின்னு ஒரு வாக்கியம் சொல்லப்படுது. இதுக்கு எந்த ஒரு அறிவியல் ஆதாரமும் இல்ல. ஆனாலும் இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உங்க உள்ளுலகத்துல ஒரு பெரிய மாற்றம் நிகழ வாய்ப்பு இருக்கு. இது உண்மையை உருவாக்கல, ஏற்கனவே அங்க இருக்கிற ஆனா உங்க கவனத்துல படாத ஒரு உண்மையை உங்களுக்கு சுட்டி காட்டுது. அந்த கண்ணாடி மாதிரி.
இந்த ஆய்வுல இருப்ப விளக்குறதுக்கு நாலு விதமான வாக்கியங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸ்வரூப வாக்கியம், சிருஷ்டி வாக்கியம், பிரவேச வாக்கியம், நியமன வாக்கியம்னு. இத கொஞ்சம் எளிமையா நம்ம உரையாடல் போக்குலயே சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இது ஒரு லிஸ்டா பார்க்க வேண்டாம். பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்க நாலு விதமான கோணங்கள்னு வச்சுக்கலாம். முதல்ல ஸ்வரூப வாக்கியம். இது ஒரு பொருளோட உண்மையான இயல்பு என்னன்னு சொல்றது. ஒரு ஆஸ் is statement மாதிரி.
ஓகே, அப்போ தண்ணீர் ஈரமா இருக்கு அல்லது நெருப்பு சுடும் அப்படிங்கிறது ஒரு ஸ்வரூப வாக்கியமா? அதோட தன்மைய அப்படியே சொல்றது.
கரெக்ட். தத்துவ ரீதியா உணர்வு நிலை என்பது எல்லையற்றது அப்படிங்கிறது ஒரு சுரூப வாக்கியம். ரெண்டாவது சிருஷ்டி வாக்கியம். இது இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்னு சொல்றது. இன்னைக்கு நாம பிக் பேங் தியரின்னு சொல்றது மாதிரி. மூணாவது பிரவேச வாக்கியம். இதுதான் ரொம்ப முக்கியம். இது என்ன சொல்லுதுன்னா, எதிலிருந்து ஒன்னு உருவாச்சோ அந்த மூலப்பொருள் உருவான பொருளுக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்லுது. களிமண்ணால ஒரு பானை செஞ்சா பானை உருவானதுக்கு அப்புறமும் அதுக்குள்ள இருக்கிறது களிமண் தானே. அதுபோல பிரபஞ்சத்தை உருவாக்குன அந்த மூல உணர்வு பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு துகள்குள்ளேயும் இருக்குன்னு சொல்றதை தான் இது. கடைசி நியமன வாக்கியம். இது இந்த பிரபஞ்சம் ஒரு குறிப்பிட்ட ஒழுங்குல சில விதிகளுக்கு உட்பட்டு இயங்குதுன்னு சொல்றது. இன்னைக்கு நாம அதை இயற்பியல் விதிகள்னு சொல்றோம். இந்த நாலு கோணமும் நீங்க உலகத்தை தனித்தனி துண்டுகளா பார்க்காம ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த விஷயமா பார்க்க உதவுது.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ இந்த புரிதலோட உச்சகட்டமா தான் அந்த நாலு மகா வாக்கியங்கள் வருதா? அந்த ஆய்வுல அத வெறும் வாக்கியங்கள்னு சொல்லல, மொழியால உருவாக்கப்பட்ட நான்கிற அடையாளத்தையே உடைக்கிற அழிவார்ந்த ஆயுதங்கள்னு சொல்றாங்க. பிரக்ஞானம் பிரம்மா, அயம் ஆத்மா பிரம்மா, தத்வம் அசி, அகம் பிரம்மாஸ்மி. இதுல ஒவ்வொன்னா போகாம முக்கியமா அந்த தத்வம் அசி, அதாவது நீ அதுவாக இருக்கிறாய்ங்கிற வாக்கியத்தை மட்டும் எடுத்துக்கலாமா? ஏன்னா இது ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சொல்ற உபதேசம் மாதிரி இருக்கு.
நல்ல யோசனை. ஏன்னா அதுதான் எல்லாத்தோட சாராம்சமும். நீ அதுவாக இருக்கிறாய்னு ஒரு குரு சிஷ்யனுக்கு சொல்லும்போது அதோட நேரடி அர்த்தத்தை எடுத்துக்கிட்டா குழப்பம்தான் வரும்.
நீனா இந்த உடம்பு, இந்த பேரு, இந்த மனசு. அதுனா அந்த எல்லையற்ற பிரபஞ்ச உணர்வு, அதாவது பிரம்மம். இந்த உடம்பு எப்படி பிரம்மமா இருக்க முடியும்? இதுதான் நேரடி அர்த்தத்துல இருக்கிற சிக்கல். இங்கதான் லக்ஷணாங்கிற ஒரு முறையை பயன்படுத்துறாங்க. அதாவது நேரடி அர்த்தத்தை தாண்டி அதோட குறிப்பு பொருளை எடுத்துக்கணும்.
இதுக்கு அந்த ஆய்வுல ஒரு நல்ல உதாரணம் கொடுத்திருக்காங்க. இந்த ஊரே அழுகிறதுன்னு நம்ம சொன்னா நிஜமாவே செங்கல்லும் மண்ணும் ரோடும் அழுவுதுன்னு அர்த்தம் இல்ல. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் தான் அழறாங்கன்னு நாம குறிப்பு பொருளை புரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி நீ அதுவாக இருக்கிறாய்ன்னு சொல்லும்போது நீங்கிற வார்த்தையிலிருந்து உங்க உடல், பேரு, நினைவுகள் மாதிரி தற்காலிக அடையாளங்களை கழிச்சிடணும். அதுங்கிற வார்த்தையிலிருந்து உருவம், பேர் கொண்ட கடவுள்ங்கிற கற்பனைகளை கழிச்சிடணும்.
மிக சரியா பிடிச்சிங்க. ரெண்டு பக்கமும் இருக்கிற தற்காலிக அடைமொழிகளை நீக்கிட்டா மிச்சம் இருக்கிறது என்ன? நீங்கிற வார்த்தையிலிருந்து எல்லாத்தையும் கழிச்சா மிச்சம் இருக்கிறது வெறும் இருப்பு அல்லது உணர்வு. அதுங்கிற வார்த்தையிலிருந்து எல்லாத்தையும் கழிச்சாலும் மிச்சம் இருக்கிறது அதே இருப்பு அல்லது உணர்வு தான். அப்போ வாக்கியத்தோட அர்த்தம் என்னவா மாறுது? உனக்குள் இருக்கும் அடிப்படை உணர்வும் பிரபஞ்சத்தின் அடிப்படை உணர்வும் ஒன்றுதான். இது ஒரு விதமான அறிவாற்றல் சிதைவு, அதாவது காக்னிட்டிவ் டீகன்ஸ்ட்ரக்ஷன். நீங்க உங்களை பத்தி வச்சிருக்கிற கதைய தர்க்க ரீதியா மொழி மூலமாவே உடைக்கிறீங்க.
வாவ்! இப்படி சிந்திக்கும்போது மூளைக்குள்ள என்ன நடக்குது? நம்ம டிஎம்என், அந்த நான் நான் பேசிட்டே இருக்கிற நெட்வொர்க்கு, அது என்ன ஆகும்?
இந்த ஆய்வு அதையும் விளக்குது. நீங்க உங்களை ஒரு தனிப்பட்ட எல்லைக்குட்பட்ட நபரா பாக்குறத நிறுத்தி ஒரு எல்லையற்ற உணர்வின் பகுதியா உணர ஆரம்பிக்கும்போது மூளையில இருக்கிற Ego மையங்கள், அதாவது இந்த டிஎம்என்னோட செயல்பாடு குறைய ஆரம்பிக்குது. பயம், ஆசை, பாதுகாப்பின்மை இதுக்கெல்லாம் காரணம் நாம நம்மள ஒரு சின்ன தனித்தீவா நினைக்கிறது தான். ஆனா நீங்க ஒரு பெரிய சமுத்திரத்தோட அலைதான உணரும்போது அந்த பயம் தானா இல்லாம போயிடும். இதுதான் இந்த மகா வாக்கியங்களோட நரம்பியல் விளைவு.
அப்போ நாம் ஆரம்பிச்ச இடத்துக்கே வரோம். மொழி ஒரு ஏணி மாதிரி. நாம கூரை மேல ஏறினதுக்கு அப்புறம் அந்த ஏணியை விட்டுடணும், அப்படிதானே? அதாவது நாம இந்த ஆழமான வார்த்தைகளை பயன்படுத்தி நான்கிற கதைய உடைக்கிறோம். ஆனா கடைசி இலக்கு எல்லா வார்த்தைகளையும் கடந்து ஒரு மௌனமான நிலையை அடையிறது தானா?
அருமையா சொன்னீங்க. அந்த ஏணியில மூணு படிகள் இருக்குன்னு இந்த தத்துவங்கள் சொல்லுது. ஒன்னு சிரவணம், அதாவது கேட்டல். இந்த மாதிரி தத்துவ உண்மைகளை முதல்ல காதால கேட்கணும். நரம்பியல் ரீதியா சொல்லணும்னா இப்படி கேட்கும்போது உங்க மூளையில முதன் முதல்ல ஒரு புதிய நரம்பியல் பாதை உருவாகுது. ரெண்டாவது மனனம், அதாவது சிந்தித்தல். கேட்ட விஷயத்த அப்படியே ஏத்துக்காம அதுல இருக்கிற சந்தேகங்களை தர்க்க ரீதியா கேள்வி கேட்டு அலசி ஆராயணும். இப்படி செய்யும்போது அந்த புதுசா உருவான நரம்பு பாதை இன்னும் வலுப்பெறுது. மூணாவது நிதித்தியாசனம், அதாவது உணர்தல் அல்லது தியானித்தல்.
தர்க்கத்தையும் தாண்டி அந்த உண்மையை உங்க சொந்த அனுபவமா மாத்திக்கிறது. இதுதான் உச்சகட்டம். இந்த நிலையில பழைய நான்கிற கதை ஓடிட்டு இருந்த நரம்பு பாதைகள் பலவீனமாயிட்டு இந்த புதிய விழிப்புணர்வு நிலை உங்க மூளையோட நிரந்தரமான இயல்பா மாறிடுது.
அது தேவையில்லாம போயிடுது. மோக்ஷம் அல்லது விடுதலைங்கிறது வேற ஒன்னும் இல்ல, நான் அங்கிற இந்த மொழியியல் சிறையிலிருந்து விடுபடுறதுதான். அப்போ மொழி நிலவ காட்டுற விரல். நாம விரலை பார்க்க கூடாது, நிலவ பார்க்கணுங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம்.
ஆமா, இந்த ஆய்வு
ஆய்வு கட்டுரையில இதோட நவீன கால பயன்பாடுகளையும் சொல்றாங்க.
மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்றது மூளையோட அலைவரிசையை மாத்துறது, உளவியல் சிகிச்சையில ஒருத்தர் தன்னை பத்தி பேசுற மொழியே மாத்தி அமைக்கிற காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி, நான் சந்தோஷமா இருக்கேன்னு திரும்ப திரும்ப சொல்ற அஃபர்மேஷன்ஸ், இது எல்லாத்துக்கும் அடிப்படை இதுதான். நாம பயன்படுத்துற வார்த்தைகள் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது.
இன்னைக்கு உண்மையே ஒரு ஆழமான உரையாடல். மொழியில ஆரம்பிச்சு அது எப்படி நம்ம மூளையோட default mode network மூலமா நான்கிற ஒரு உணர்வையும் யதார்த்தத்தையும் உருவாக்குதுன்னு பார்த்தோம். அப்புறம் மகா வாக்கியங்கள் மாதிரி அதே மொழியோட சக்தி வாய்ந்த கருவிகளை பயன்படுத்தி அந்த யதார்த்தத்தின் சுவர்களை எப்படி உடைக்கிறதுன்னு ஆராய்ஞ்சோம்.
இந்த ஆய்வு ஒரு சிந்தனையை தூண்டுகிற கேள்வியோட முடியுது. அதை உங்ககிட்டயே விட்டுடுறேன். மொழிங்கிறது நிலவை காட்டுற விரல்னு பார்த்தோம். நாம இவ்ளோ நேரமா அந்த விரலைத்தான் ஆராய்ச்சி செஞ்சோம். விரலோட அமைப்பு, அது எப்படி வேலை செய்யுதுன்னு எல்லாம் பார்த்தோம். ஆனா ஒருவேளை நாம விரலை பார்க்கறத மொத்தமா நிறுத்திட்டு அது காட்டுற நிலவை நேரடியா பார்த்தா என்ன ஆகும்? இந்த ஆய்வோட முடிவுரை சொல்லுது, மொழியின் எல்லை எங்கே முடிகிறதோ அங்கேதான் உண்மையான வாழ்க்கை தொடங்குகிறது. யோசிச்சு பாருங்க. நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மௌனத்திலிருந்து தான் பிறக்குது. பேசி முடிச்சதும் மறுபடியும் அதே மௌனத்துல தான் கரையுது. ஒருவேளை உண்மையான அறிவுங்கிறது வார்த்தைகள்ல இல்லாம அந்த வார்த்தைகள் பிறக்கிற அந்த ஆழமான மௌனத்தை உணர்றதுல தான் இருக்குமோ? இதை சிந்தித்து பாருங்க.